MP, MLA மற்றும் பலர் முன்னிலையில் கட்டுமான பணி துவக்கம். 5 கோடியே 45 லட்சம் மதிப்பில் கீழ்நிலை குடிநீர் தொட்டி அமைக்கும் பணி துவக்கம். சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் 8 அடுக்கு கொண்ட 200க்கும் மேற்பட்ட கட்டிடங்கள் உள்ளன. இங்கு சுமார் 30,000க்கும் மேற்பட்ட மக்கள் வசிக்கின்றனர். இங்கு சில காலங்களாக தண்ணீர் தட்டுப்பாடு உள்ளது. அதை சரி செய்வதற்காக குடிநீர் விநியோகம் செய்யும் இடத்திலிருந்து 8 கோடியே 16 லட்சம் மதிப்பில் குடிநீர் விநியோகம் குழாய் அமைக்கும் பணி சென்னை குடிநீர் வாரியம் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பெறப்படும் கூடுதல் குடிநீரை சேமித்து குடியிருப்பு வாசிகளுக்கு விநியோகிக்கும் வகையில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தால் ரூபாய் 5.45 கோடி மதிப்பீட்டில் புதியதாக 15 லிட்டர் கொள்ளளவு கொண்ட 2 கீழ்நிலை நீர்த்தேக்கம் தொட்டி அமைக்கும் பணி இன்று துவங்கப்பட்டது. 4 மாத காலத்திற்குள் கட்டி முடிக்கப்பட்டு பெரும்பாக்கம் திட்ட பகுதி குடியிருப்பு வாசிகளுக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும். இதன் திட்டத்தின் மூலம் பெறப்படும் கூடுதல் நீர் கோடைகால குடிநீர் பற்றாக்குறையை பூர்த்தி செய்யப்படும் என வாரியம் அதிகாரிகள் கூறினார்கள். இவ்விழாவில் MP, MLA, panchayat தலைவர், குடிநீர் வாரிய அதிகாரிகள், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் அதிகாரிகள் மற்றும் பலர் இருந்தனர்.
Preview. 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 Preview.